கோவிலில் இருந்த குமரன் யானை உயிரிழந்தது. இதற்கிடையில் உதயகுமாருக்கு ரம்யா என்ற பெண்ணுடன் திருமணமான நிலையில் இத்தம்பதிக்கு அக்ஷரா, அகல்யா என்ற இரண்டு மகள்கள் உள்ளனர். இவர்கள் இருவரும் திருச்செந்தூரில் உள்ள தனியார் பள்ளியில் படித்து வருகின்றனர். இவர்கள் இருவரை தவிர உதயகுமார் ரம்யா தம்பதியினர் மூன்றாவதாகவும் தங்களது மூத்த குழந்தையாகவும் திருச்செந்தூர் கோவில் தெய்வானை யானையை பாவித்து வளர்த்து வந்துள்ளனர். தெய்வானை யானை உதயகுமார் வீட்டில் வளரவில்லை என்றாலும் அவர்களது குடும்பத்தில் மூத்த குழந்தையாகவே வளர்ந்துள்ளது. குமரன் யானை உயிரிழந்த பின்னர் தெய்வானை யானையை மிகவும் அன்புடனும் பாசத்துடனும் செந்திலும் உதயகுமாரும் பராமரித்து வந்துள்ளனர். இவர்களுக்கு தலைமையாகவும் உறுதுணையாகவும் தலைமை பாகன் ராதாகிருஷ்ணன் இருந்துள்ளார். உதயகுமாரின் மனைவியும் குழந்தைகளும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு தரிசனத்திற்காக செல்லும் போதெல்லாம் தெய்வானை யானையை பார்க்க தவறுவது இல்லை. அங்கு செல்லும் அவரது குடும்பத்தினர் தெய்வானை யானைக்கு பழங்கள் கொடுத்து மகிழ்வார்களாம். தெய்வானை யானையும் இவர்களை கண்டதும் ஆனந்தத்தில் தனது தும்பிக்கையால் ஆசீர்வாதம் வழங்கி மகிழுமாம்.